வணக்கம். முனைவர் சே. புனிதா எலிசபெத், உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: பன்னிரு திருமுறைகளில் சைவ சமய குறவர்கள். பன்னிரு திருமுறைகள். தமிழ் இலக்கிய வரலாறானது சங்க இலக்கியங்கள், நீதி நூல்கள், பக்தி நூல்கள், காப்பியங்கள், சிற்றிலக்கியங்கள், இக்கால இலக்கியங்கள் என பன்முகம் கொண்டது. நீதி நூல்கள் உருவாகிய காலத்தில் சமண பௌத்துவ சமயங்களின் ஆதிக்கம் தமிழ் மண்ணில் வேரூன்ற தொடங்கியது. இவர்கள் இல்லறத்தை வெறுத்து துறவறம் மேற்கொள்வதே உண்மையான பக்தி நெறி என்ற மாயையை ஏற்படுத்தினர். கிபி 100 முதல் கிபி 500 வரையிலான இக்காலகட்டத்தில் களப்பிரர்கள் ஆட்சி புரிந்தனர். இக்காலத்தை இருண்ட காலம் என்றே வரலாறு குறிப்பிடுகிறது. பன்னிரு திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பிகள். இவர் 11 திருமுறைகளை மட்டுமே தொகுத்தார். முதலாம் ராஜராஜ சோழன் உதவியுடன் சிதம்பரம் கோவிலில் ஏடுகளாய் இருந்தவற்றை தொகுத்து திருமுறைகளாக தந்தார். பின் வந்த சேக்கிழாரின் பெரிய புராணம் 12ஆம் திருமுறையாக சேர்க்கப்பட்டது. நம்பியாண்டார் நம்பி தமிழ் வியாசர் என அழைக்கப்படுகிறார். அவர் தொகுத்த 12 திருமுறைகள் சைவர்களின் தமிழ் வேதம் என அழைக்கப்படுகிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வரும் சமய குறவர்கள் என அழைக்கப்படுகின்றார்கள். சமய குறவர்கள் என்பது சமய பெரியவர்கள் என பொருள்படும். பன்னிரு திருமுறைகளை ஒன்றாம், இரண்டாம், மூன்றாம் திருமுறைகளை திருஞான சம்பந்தரும், 4, 5, 6 திருமுறைகளை திருநாவுக்கரசரும், ஏழாம் திருமுறையை சுந்தரரும், எட்டாம் திருமுறையை மாணிக்க வாசகரும் பாடியுள்ளனர். ஒன்பதாம் திருமுறையை 9 பேரும், 10ஆம் திருமுறையை திருமூலரும், 11ஆம் திருமுறையை 12 பேரும், 12ஆம் திருமுறையை சேக்கிழாரும் பாடியுள்ளார். திருஞான சம்பந்தர். பன்னிரு திருமுறைகளில் முதல் 3 திருமுறையை பாடியவர் திருஞான சம்பந்தர். சீர்காழியில் சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் மகனாக அந்தணர் குலத்தில் பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் தெரியவில்லை. இவருக்கு 3 வயதாகும் போது இவருடைய தந்தையார் சீர்காழியிலுள்ள குளக்கரையில் நீராடச் செல்கிறார். குளிக்கச் சென்ற தந்தை நீண்ட நேரம் ஆகியும் வரவில்லை. கரையின் மீது நின்ற ஞானசம்பந்தர் பசியால் அழத் தொடங்கினார். அப்பொழுது ஞானசம்பந்தரின் பசியை போக்க இறைவன் உமாதேவியருடன் காட்சி அருளினார். உமாதேவியார் அக்குழந்தைக்கு ஞானப்பாலை ஊட்டி பின் இருவரும் மறைகின்றனர். குளத்திலிருந்து வெளியே வந்த சம்பந்தரின் தந்தை மகன் பால் குடித்திருப்பதை அறிந்து யார் கொடுத்தது என மிரட்டி கேட்கிறார். அப்பொழுது ஞானசம்பந்தர் பின்வரும் பாடல் ஒன்றை பாடுகின்றார். 3 வயது வரை வாய் பேசாமல் இருந்த சம்பந்தர் முதன் முதலாக தனக்கு பால் கொடுத்தது யார் என்பதை பாட்டாகவே பாடி காட்டுகிறார்.
திருஞான சம்பந்தர் 1600 பதிகங்கள் பாடியதாக கூறுவர். அவற்றில் கிடைத்தவை 383 பதிகங்களே. ஒவ்வொரு பதிகத்திலும் 10 அல்லது 11 பாடல்கள் இடம்பெறும். கிடைத்த மொத்த பாடல்கள் 4168. 23 வகையான பண்களில் பாடியிருக்கிறார். திருநாவுக்கரசர் 4, 5, 6 திருமுறைகளை இவர் பாடினார். இவற்றை முறையே திருநேரிசை, திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம் என்று வழங்குவர். திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் புகழனார் மாதினியாருக்கு மகனாக தோன்றியவர். இயற்பெயர் மருள்நீக்கியார். தமக்கை திலகவதியாரால் சமண சமயத்திலிருந்து சைவத்திற்கு மாறினார். ஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார். தாண்டக வேந்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் பாடிய பதிகங்கள் 313 பாடல்கள், 3066. காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு. 10 பண்களில் பாடியுள்ளார். இறைவன் அருள் இருக்க எந்த துன்பமும் ஒன்றும் செய்யாது என்பதை பாடுகிறார். சுந்தரர் ஏழாம் திருமுறையை பாடியவர். திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூரில் சடையனார் இசைஞானியாருக்கு மகனாக தோன்றியவர். காலம் 9ஆம் நூற்றாண்டு. மணக்கோலத்தில் சிவபெருமானால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்டவர். இவரின் முதல் பதிகம் பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்பதாகும். இவரின் பாடியவையாக கிடைப்பவை 1026 பாடல்கள், 100 பதிகங்கள். இவர் வாழ்ந்த காலமும் பாடிய பண் வகைகளும் 18 ஆகும். வாழ்வாவது மாயம், உடல் மண்ணாவது திண்ணம், கொடுக்கில்லாதவனை பாரிய என்று கூறினும் கொடுப்பாரில்லை என்பன இவரது சிந்தனைகள் ஆகும். மாணிக்க வாசகர் பாண்டிய நாட்டில் திருவாதவூரில் அந்தணர் குலத்தில் பிறந்தவர். காலம் 9ஆம் நூற்றாண்டின் இறுதி என்பர். இயற்பெயர் திருவாதவூரர். அரிமர்த்தன பாண்டியனின் அமைச்சராக விளங்கியவர். வாழ்ந்த காலம் 32 ஆண்டுகளே. திருவாசகம், திருக்கோவையார் இவர் பாடியவை. திருவாசகம் சிவபுராணம் முதல் அச்சோப்பதிகம் ஈறாக 659 பாடல்களை கொண்டது. திருக்கோவையார் 400 கட்டளை கலித்துறையில் அமைந்தது. முதற் கோவை நூல் என்னும் சிறப்பையும் பெற்றுள்ளது. திருமுறைகளில் அமைப்பு. 12 திருமுறைகள் பட்டியல். 1, 2, 3 திருமுறைகளை திருஞான சம்பந்தரும், 4, 5, 6 திருமுறைகளை திருநாவுக்கரசரும், 7 சுந்தரரும், 8ஆம் திருமுறையை மாணிக்க வாசகரும், 9ஆம் திருமுறையை 9 பேரும், 10ஆம் திருமுறையை திருமூலரும், 11ஆம் திருமுறையை 12 பேரும், 12வது திருமுறையை சேக்கிழாரும் பாடியுள்ளனர். நன்றி.